இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கிருபைக்காக காத்திருப்போம். சங்கீதம் 147:11. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஒருவேளை மனதாலும் உடலாலும் காயப்பட்டு நம்முடைய கதறுதலை கேட்பதற்கு ஒருவரும் இல்லையே என்ற சூழ்நிலையில் தவித்து கொண்டிருக்கலாம். சிலர் நம்மேல் பிரியமாய் இருப்பார்கள் என்று எதிர்பார்த்திருக்கலாம். தனிமை என்ற பயம் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். யார் நம்முடைய பாரங்களை நம்மோடு இணைந்து சுமப்பார்கள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் நம்முடைய பயம் எல்லாவற்றையும் நீக்குகிறவராக நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய செவிகள் உங்களுடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. அவர் நம்முடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நம்மை நீங்களாக்கி விடுவிக்கிறவராக இருக்கின்றார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை இரட்சிக்கின்றார். நமக்கு ஏற்படும் துன்பங்கள் அநேகமாயிருக்கலாம், ஆனால் அவை எல்லாவற்றினின்றும் அவரே நம்மை விடுவிப்பார். தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிற ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிப்பார். இன்று அவருக்கு பயப்படும் பயம் உலகத்தில் உள்ள எல்லா கண்ணிகளுக்கும் நம்மை விலக்கி மீட்டு கொள்ளும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நமக்கும் அருளுவார். எனவே நாம் பயமில்லாதிருப்போம், திகிலுக்கு தூரமாவோம். நம் பயபக்திக்கு உரியவராகிய இயேசுவை நாம் பிடித்து கொள்வோம். அவருடைய அளவற்ற கிருபையை பெற்றுக்கொண்டு அவர் மேல் நம்பிக்கையாயிருப்போம். நம்முடைய இருதயம் மகிழ்ந்து களி கூறட்டும். நாம் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருப்போம். அவருடைய கிருபையை சார்ந்து வாழ்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமது பூரண கிருபையை பெற்றுக்கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.